எதிரில் இருக்கவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை புரியாதது மாதிரியே வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டது மாதிரியே வேறு கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அதை ஒரு பெரிய சாமர்த்தியமாக வேற நினைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா? இவ்வளோ நாள் அது தவறு அப்படின்னு நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உனக்கு தெளிவான அறிவையும் தெளிவான புத்தியையும் உனக்கு கொடுத்திருப்பாரானால் அது தெளிவான அறிவு இல்லாதவனைப் போல, தெளிவான புத்தி இல்லாதவளைப் போல நடிக்காது. இந்த நாள்லையும் இதை எச்சரிப்பாக எடுத்துக்கோங்க. டிப்ரெஷனுக்குள்ளே போனவங்களால தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது. மனநிலை சரியில்லாதவங்களால தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது, தெளிவாக அறிஞ்சிக்க முடியாது காரியங்களை. அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்களாலையும் அப்படிதான். அவங்களுக்கு சரியாக அவங்களால யோசிக்க முடியாது. மூளை வளர்ச்சி குறைவான பிள்ளைகளாலையும் அதை புரிஞ்சிக்க முடியாது.